பெண்கள் நாலு வகை, இன்பம் நூறு வகை, அத்தினி பத்தினி சத்தினி சிங்கினி. இதுல இந்த சித்தினி வகையை சார்ந்தவர்கள் மருத்துவச்சிகளாக இருப்பார்கள், போலீஸ் துறையில் வேலை பார்ப்பார்கள், டீச்சர்ஸ்களாக இருப்பார்கள், இவர்கள் முதலாளிகளாக இருப்பார்கள், மேனேஜ்மெண்ட் பண்ணுவார்கள், பல பேருடைய தலைவர், ஒரு குரூப்பினுடைய தலைமையாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் எல்லாருமே வீட்டில் வாழாமல் வீட்டிற்கு வெளியே வாழ்வார்கள். வீட்டில் சமையல் கட்டிலோ புருஷனை கவனிப்பதிலோ இவர்களுக்கு முக்கியத்துவம் பண்ண மாட்டார்கள். இவைகளிலே முக்கியமாக இருப்பதனால் பாட்டி வைத்தியம் பண்ணுகிறவர்கள் எல்லாம் இதற்குள் தான் வருவார்கள். இவர்களே சித்தினி எனப்படுவார்கள். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு ஷேர் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.